இல்லம் தேடி மருந்து போகுதுல, அதில் வந்து ஒருத்தர் வந்து மருந்து வாங்குறப்ப வந்து அவங்களோட டீட்டெயிலாம் கேட்குறாரு. கேட்டோன்னே அவங்க இந்த சாதின்னு சொன்னால், இந்த சாதி கேட்டால் நான் வாங்கிக்கணுமா அப்படின்னு அவர் வந்து கேள்வி கேட்குறாரு. இந்த கேள்வியை வந்து அண்ணன்ட்ட, சீமான் அண்ணன்ட்ட கேட்குறாங்க. கேட்டோன்னு என்ன சொல்லுவார்? அவனை பிடிச்சி உள்ளே போடணும், அந்த ஆளை பிடிச்சி. அப்புறம் வந்து எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடணும், அது சொல்லியிருக்கணும். மருத்துவமனை ஊழியர் இருக்காங்களே, அவங்கள வேலை செய்ய விடாமல் இடையூறு செஞ்சால் அவங்கள ஒரு வருஷமோ இல்லை ஆறு மாதமோ பிணையில் வராமல் உள்ளே பிடிச்சி வைக்க முடியும். அது இல்லாமல் அபராத தொகையும் இருக்குது. அந்த மாதிரியான சட்டத்திட்டம் இந்த மாதிரியான மருந்து வழங்குறாங்களே அவங்களுக்கும் வரணும். அவங்களுக்கு இருக்கான்னு தெரியல, இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை கொண்டு வரணும் அப்படின்னா அண்ணன் நியாயமாக கேட்கணும். ஆனால் அண்ணன் அப்படிலாம் கேட்கல, அண்ணன் வேற ஒரு ஆற்று ஆத்துறாரு. அதுதான் சாத்தியம் இல்லைன்னு தெரியுதுல்ல, அப்புறம் அதை கொண்டு வந்து வச்சிருக்கீங்க? அதாவது ஒருத்தன் சாதியை பாகுபாடு காட்டுவான், அதனால் நம்ம வந்து அதை அந்த திட்டத்தையே ஒழிக்கணுமா? இவர் தான் வந்து ஒரு இடத்துல சத்துணவு ஊழியர் வந்து சமைக்கிறப்ப இந்த சாதிக்காரங்க சமைச்சா நாங்கள் சாப்பிட மாட்டோம் சொல்கிறாங்கல்ல, அதுக்காக பணியிட மாட்டது பண்ணுறது இந்த அரசுன்னு கதறாரு ஒரு இடத்துல. ஆ, நீ நியாயம்தான், கதறது ரைட்டு தான், லாஜிக் கேட்குறது ரைட்டு தான். ஆனால் இந்த இடத்துல நீ அப்படிலாம் சொல்லணும், அவங்கள பிடிச்சி உள்ளே போடு, எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடு, அதுமாரி மருத்துவமனைக்கு உள்ள அந்த மருத்துவமனை ஊழியரை தொந்தரவு பண்ணால் என்ன சட்டத்தை பயன்படுத்தி அதே இங்கே பயன்படுத்தி அவங்கள உள்ளே பிடிச்சி போடு, அபராதம் அதுமாரி வசூல் பண்ணு அப்படிலாம் நீ சொல்லணும். நியாயஸ்தனா இருந்தா நீ ஏன் அப்படி சொல்ல மாட்ற? நீ அப்போ ஜாதியவாதியா? ஆ, அந்த திட்டத்தையே ஒழிக்கணும்னு நினைக்கிற நீ. இவர் தான் ஒரு இடத்துல வந்து யூகேல வந்து இல்லம் தேடி மருத்துவம் வருது, அதனால் நானும் என் அரசு அமைஞ்சோன்னா நான் கொண்டு வருவேன் அப்படின்னு ஒரு இடத்துல ஆற்றிக்கிட்டு இருக்கான் அந்த ஆள்.